மரம் என்றாலே ஒரே இடத்தில்தான் இருக்கும் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இவ்வுலகில் nadakkum maram என்று உள்ளது. கேட்கவே வியப்பாக உள்ளதல்லவா? இந்நேரம் நம் நினைவிற்கு வருவது மரம் நடக்கிறது என்றால் அதில் பேய் இருக்கிறது என்றுதான். ஆனால் அப்படி இல்லை. உண்மையாகவே இவ்வுலகில் உள்ள மர வகைகளின் ஒரு வகை மரம் மட்டும் நடக்குமாம். பொதுவாக ஒரு இடத்தில் ஒரு மரக்கன்று ஊன்றினால் அது வளர்ந்து அதே இடத்தில்தான் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் மரம் நடந்து செல்லும் என்று கூறினால் நம்ப முடியுமா? அப்படி கூறினால் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் உண்மையாகவே nadakkum maram ஒன்று உள்ளது. இந்த மரம் எப்படி நடக்கிறது என்பதை இப்பதிவில் பின்வருமாறு விவரித்துள்ளோம். தென்னாப்பிரிக்காவில் உள்ள மலைக்காடுகளுக்கு சொந்தமான பனைமரம் நடக்கும் தன்மையை கொண்டது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த மரமானது நிழலில் இருந்து சூரிய ஒளி இருக்கும் இடத்திற்கு தான் வேர்களை வளர்த்து கொண்டு செல்லுமாம். அதில் உள்ள பழைய வேர்கள் இறந்து விடுகிறது. இவ்வாறு இந்த மரம் சூரிய ஒளிப்படும் இடத்திற்கு வேர்களை வளர்த்து செல்வதால் நடக்கும் பனைமரம் என அழைக்கப்படுகிறது. இது நடக்கும் பனைமரம் வகையை சார்ந்தது. இந்த நடக்கும் பனைமரத்தின் அறிவியல் பெயர் சாக்ரிட்டி எக்ஸாரா என்பதாகும். இம்மரத்திற்கு போதிய அளவு சூரிய ஒளி கிடைக்காத போது இதன் வேர்கள் சூரிய ஒளியில் இருக்கும் இடத்தினை நோக்கி வளர்ந்து செல்லும். புதிய வேர்கள் உருவானதும் அதிலுள்ள பழைய வேர்கள் அழியத் தொடங்கிவிடும். இதனால் மரம் சற்று நகர்ந்து இருக்கும். இம்மரத்தை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். இந்த நடக்கும் பனைமரமானது ஒரு நாளைக்கு 2 சென்டிமீட்டர் முதல் 3 சென்டிமீட்டர் வரை நகருதாம். அதுவே ஒரு வருடத்திற்கு 20 மீட்டர் வரை நகர்ந்திருக்கும். இந்த நகர்வினை ஒரு நாள், ஒரு வாரம் போன்ற கால இடைவெளியில் பார்த்தால் தெரியாது. 8 மாதம் அல்லது ஒரு வருடம் கழித்து பார்த்தால் மரம் ஏற்கனவே இருந்த இடத்திலிருந்து 20 மீட்டர் வரை நகர்ந்திருப்பது தெரியும்.